நீ ஆர்ட்ஸ்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரிடத்திலும் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. இது இரண்டையும் பகுத்தாயும் திறன் மனிதர்களாகிய நமக்கு உண்டு. அப்படிப்பட்ட திறன் இருந்தாலும் கூட நல்லவற்றை நாம் தேர்வு செய்யவில்லை எனில் நல்லவர்களாக நமது வாழ்வை தொடர விருப்பமில்லை என்றுதானே அர்த்தம். இந்த உலகத்தில் நல்லனவற்றிற்கும் தீயனவற்றிற்கும் இடையே எப்போதும் இடைவிடாத போராட்டம் நிலவி வருகிறது. ஆனால் நாம் எத்தகைய போராட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். பொய்யானவற்றிற்கு நாம் எப்போதுமே முக்கியத்துவம் தரக்கூடாது. பல சமயங்களில் நாம் சொல்லும் பொய்யினால் நமக்கு நன்மைகள் நடக்கும் என்கிற பட்சத்தில் உண்மைக்கு சமாதி கட்டி பொய்யை உண்மையாக்க துணிகிறோம். புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் நமக்கு சாதாரணம்தான். நமக்கு பிடிக்காத ஒருவரை பற்றி மற்றவர்கள் அவதூறாக பேசினாலும் அதனை வேத மந்திரமாக ஏற்றுக்கொள்கிறோம். அவர்கள் சொன்னது உண்மையா பொய்யா என்று கூட அலசி பார்ப்பதில்லை, கேள்வி கேட்பதில்லை. பிறரிடம் கூறி வதந்திகள் பரவ வழிவகுக்கிறோம். இது போன்ற செயல்கள் நமக்கு ஒருபோதும் நிம்மதியை தராது என்பதை உணர்ந்து அதனை நம்மிடமிருந்து அகற்றுவதற்கு முயற்சி செய்வோம். நம்மிடத்தில் இருப்பது போலத்தான் மற்றவர்களிடத்திலும் பலமும் பலவீனமும் இருக்கின்றன. நம்மை நாம் ஏற்றுக்கொள்வது போல் மற்றவர்களின் பலத்தையும் பலவீனத்தையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். நாம் ஒருவரிடத்தில் குறை காண்கிறோம் என்றால் அதனை அவர்களிடமே சுட்டிக்காட்ட வேண்டுமே தவிர அவர்களை பற்றி புறம்பே பேசுவது கூடாது என்பதை உணர்ந்து கொள்வோம். நமது முகத்தில் உள்ள கரையை கண்ணாடி அப்படியேதான் காட்டுகிறது. அப்படி காட்டியதால் அதன் மீது கோபமோ எரிச்சலோ படுவதில்லை. அதை போல நம்மிடமுள்ள குறைகளை யாரேனும் சுட்டி காட்டினால் அவர்கள் மீது கோபம் கொள்ளாமல் குறைகளை திருத்திக் கொள்வோம். கண்ணாடி நம் முகத்தை மட்டுமல்ல, அகத்தையும் காட்டுகிறது. முகத்தை அழகுபடுத்தும் போது அகத்தை அலங்கரிக்க அயலாரின் திருத்தங்களையும் அன்போடு வரவேற்போம். குடிகாரன் ஞானி ஒருவரை தேடி அவர் இருக்கும் இடத்திற்கு வந்தான்.
நான் ஒரு குடிகாரன், நான் திருந்துவதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு ஞானி, நாளை மாலை என்னை வந்து பார், சொல்கிறேன் என்றார். மறுநாள் மாலை குடிகாரன் ஞானியை தேடி வந்தபோது ஞானி ஒரு தூணை கட்டிப்பிடித்துக் கொண்டு நின்றார். தூணை பார்த்து, ஐயோ என்னை விட்டுவிடு, விட்டுவிடு என்று கத்திக் கொண்டிருந்தார். அப்போது அந்த குடிகாரன், நீங்கள் தானே தூணை பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதை விட்டுவிடுங்கள் என்றான். உடனே ஞானி சிரித்துக் கொண்டே, நான் தூணை பிடித்துக் கொண்டிருப்பது போல நீதான் குடியை பிடித்துக் கொண்டிருக்கிறாய், நீயே விட்டுவிடு என்றார். நாமும் நம்மிடமுள்ள தீயதை களைந்து நன்மையை நமதாக்கிக் கொள்வோம். அதுவே நமக்கு நிலையான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நம்புவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நன்மையை நமதாக்கி வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாள் முழுவதும் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் கடவுள் செய்த அரும் செயல்களுக்கு நன்றி கூறினீர்களா?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள்.
கடவுளது இரக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா?
மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது.
இன்று நீங்கள் அனைவருடனும் நல்ல நட்பு கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகளெனக் கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை பேசினீர்களா?
கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாய் நின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள்.
இன்று நீங்கள் தூய ஆவியாரை பழித்துரைத்தீர்களா?
கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய்.
ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே. அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவே. என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீர் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் நீதித்தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 11 முதல் 24 முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 85, இறை வார்த்தைகள் 8 மற்றும் 10 முதல் 13 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 23 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புதுப்படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரேல் மக்களின் 12 குலத்தவருக்கும் நடுவர்களாய் 12 அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காகப் பெறுவர். நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்திக் கொள்ளவும் ஆண்டவர் தரும் நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 19. புனித யோவான் யூதேஸ். பிரான்ஸ் நாட்டில் நார்மண்டி பகுதியில் வாழ்ந்த இறை பக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 1601ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் நாள் பிறந்தார் யோவான் யூதேஸ். தன் 14வது வயதில் இறை அழைப்பினை உணர்ந்த இவர் கிபி 1623ஆம் ஆண்டு பிரெஞ்சு ஆரட்டரி என்னும் துறவற சபையில் சேர்ந்து கிபி 1625ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் நாள் அருட்குருவானார்.
சிறந்த மறையுரையாளரான இவர் பாலியல் தொழில் செய்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆண்டவரை அறிவித்து அவர்களின் நல்வாழ்விற்காக பாடுபட்டார். கிபி 1641ஆம் ஆண்டு பெண்களுக்காக நல்லாயன் கன்னியர் சபையினை உருவாக்கிய அருட்தந்தை யூதேஸ் அச்சபையின் மூலம் பெண்களின் முன்னேற்றத்திற்கான பணிகளை செய்தார். சிறப்பான மறைப்பணியாற்ற வேண்டுமென்றால் குருக்களுக்கு சிறந்த பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறிய யூதேஸ் கிபி 1643ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் நாள் இயேசு மற்றும் மரியா துறவற சபையினை தொடங்கி குருக்களுக்கு சிறந்த பயிற்சிகள் அளித்தார். திரு இருதய ஆண்டவர் பக்தியில் சிறந்து விளங்கிய அருட்தந்தை யூதேஸ் தம் குருமடங்களில் இருந்த அனைத்து ஆலயங்களையும் திரு இருதய ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். இயேசுவின் திரு இருதயம், மரியாவின் மாசற்ற இருதயத்தின் ஜெபங்களை கட்டமைத்து திருச்சபைக்கு அர்ப்பணித்த அருட்தந்தை யோவான் யூதேஸ் கிபி 1680ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் விண்ணகமடைந்தார். யாரெல்லாம் இயேசுவை அன்பு செய்கிறார்களோ அவர்கள் மரியாவையும் அன்பு செய்கிறார்கள் என்று கூறி கத்தோலிக்க விசுவாசத்தினை கட்டி எழுப்பிய அருட்தந்தை யோவான் யூதேஸ் அவர்களை திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் கிபி 1925ஆம் ஆண்டு மே 31ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித யோவான் யூதேஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இவ்வுலகில் மனித நேயம் வளர வேண்டுமென்று ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் செய்யும் செயல்களை தாழ்ச்சியான மனநிலையோடு செய்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைய தினத்திலே மாதா தொலைக்காட்சிக்காக பல நிலைகளில் உதவி செய்து கொண்டிருக்கின்ற உபகாரிகளுக்காக நாம் மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் கொடைக்காய் நன்றி சொல்லும் நேரத்திலே இதனுடைய பணிகளிலே தங்களுடைய உழைப்பிலிருந்து, தங்களுடைய தியாகத்திலிருந்து, தங்களால் இயன்ற வரைக்கும் மேலாகவே உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உபகாரியும் நினைத்து பார்க்கிறோம்.
ஒவ்வொரு மாதமும் தங்களது வருவாயிலிருந்து தியாகம் செய்து பண உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உபகாரிகளுக்காகவும் பல நிலைகளில் உதவி செய்கின்ற அத்தனை உபகாரிகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இதோ இந்த உபகாரிகளை, இந்த சகோதர சகோதரிகளை நீர் ஆசீர்வதியும் ஐயா. அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் ஐயா. ஆண்டவரே, எனது சீடன் என்பதற்காக ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய பலனை பெறாமல் போகார் என்று சொன்னீரே. இதோ இந்த உமது அன்பு பிள்ளைகள், இவர்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உமது பிள்ளைகள் இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகி இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்த்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரி. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.
அடுத்து வருவது.
நம்ம அன்றாட வாழ்க்கையில காலையில கண்முழிச்சு தொடங்குறதுல இருந்து இரவு கண்மூடி தூங்குற வரைக்கும் நம்ம மாதா தொலைக்காட்சி பாடல்கள் நம்மளோட பயணித்து நம்மளை தேற்ற நம்ம கூடவே.